ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 கொரிந்தியர் 7:7. எல்லா மனுஷரும் என்னைப் போலவே இருக்க விரும்புகிறேன், ஆகிலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்ட அவனவனுக்குரிய வரம் உண்டு. அது ஒருவனுக்கு ஒரு விதமாயும் மற்றொருவனுக்கு வேறு விதமாயும் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சென்ஷியா ஒரு நாள் லண்டனில் ஒரு வேலை விஷயமாக போய் பார்க்க போனான். லண்டன் மக்களை பார்க்கும்போது என்ன ஒரு ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் நம்ம இந்திய நாட்டில் ஒன்றும் அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்க முடியல. பாரு, எல்லாரும் சுதந்திரமாக அழகாக ஆண் பெண் எல்லாரும் சமமாக போகிறாங்க வராங்க. எல்லா தேசத்துலேயுமே இந்த மாதிரி சுதந்திரம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் நம்ம இந்திய நாட்டில் மட்டும் ஏன் இந்த சுதந்திரம் இல்லைன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னமும் சென்ஷியா என்ன யோசிச்சானா, சரி, கடவுள் நம்மளை இந்த வேலை விஷயமா இங்கே நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஆனால் இந்த நாட்டில் உள்ள எல்லா விதமான காரியங்களையும் பார்க்கும்போது நம்ம நாட்டில் ஏதோ ஒரு குறையாக தெரிஞ்ச மாதிரியே இருக்குது. இனி நம்ம நாட்டு பக்கமே போகக்கூடாது, நாம் இங்கேயே செட்டில் ஆயிட வேண்டியதான்னு சென்ஷியா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் கர்த்தர் அவளோட சொன்னாராம், இங்கே பாரு, வாழ்க்கை எல்லாரையும் ஒரே மாதிரியான உயரத்தில் வச்சு அழகு பார்க்கறது கிடையாது. இருக்கிற உயரத்துல இருந்து இனிமையாக நிறைவாக மகிழ்வாக வாழ்கிறது அவங்க அவங்களுடைய பொறுப்பு. எல்லாரும் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நாம் ஆசைப்படக்கூடாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மகிமை வரங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை வைத்து தான் நாம் வாழ வேண்டிய அவசியமாக இருக்குதுன்னு சொல்லி பூமியில் எப்படி நம்ம வாழணுங்கிறத கற்றுக் கொடுத்தாரு. சென்ச்சி அதை புரிஞ்சுக்கிட்டு, சரி, நம்மளுடைய தாய் நாட்டுக்கே நம்ம திரும்பி போயிட வேண்டியதான்னு சொல்லி எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டா. ஆனால் அந்த லண்டனில் இருக்கிற மக்கள் அவளை ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப அன்பாக பேசினாங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருந்தது சென்ஷியாவுக்கு. ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, நாம் இந்திய நாட்டில் தான் பிரவேசிக்கணும், அதில் தான் நம்ம வாழணும், அந்த இதில் நம்ம மகிழ்வாக நிறைவாக வாழ்கிறது ஏன் பொறுப்புன்னு சொல்லியிருக்கிறார்ல. சரி, எல்லாருக்கும் இந்த மாதிரியான இனிமையான வாழ்க்கை கிடைக்காது. சில நேரம் கசப்பாக இருக்கும், சில நேரம் இனிமையாக இருக்கும், சில நேரம் ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். இதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டு சென்ஷியா அதுக்கப்புறமா இவங்க எப்படி இருக்கிறாங்களே அவங்க அப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லி பார்க்காம கர்த்தர் நம்மளை இந்த இடத்துல வச்சுருக்காரு, நல்லா விதமாக சுகமாக வச்சிருக்கிறாரே, அதுவே ஒரு பெரிய பாக்கியம் தானேன்னு சென்ஷியா யோசிக்க ஆரம்பித்தா. இன்னமும் சொல்லப்போனால் சென்ஷியாவுடைய யோசனைப்படியே நாமளும் யோசிச்சுக்கிட்டு தான் இருப்போம். என்ன அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு, ஆனால் பாரு நாம தான் இவ்வளோ கஷ்டப்படுறோன்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுடைய உயரத்துலேயும் அவங்கவுங்க இடத்துலையும் போய் பார்த்தா தான் அதில் உள்ள வலி வேதனைகள் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் எல்லாரையுமே ஒரே மாதிரி வச்சு கர்த்தர் அழகு பார்க்க மாட்டார். எல்லாரையும் விதவிதமாக ஒவ்வொரு காரியத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்துவார். ஒரு சில காரியங்களை கொடுத்து நம்மளுடைய இருதயத்தை கர்த்தர் நேராக திருப்புவார். இந்த மாதிரியான காரியங்களில் நம்ம பவுலடிகளார் சொன்னது போல் எல்லாரும் என்னை போலவே இருக்க விரும்புகிறேன்னு சொல்லுவார். ஆனாலும் கர்த்தர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வரம் கொடுத்துருப்பாரு. அது ஒருத்தங்களுக்கு ஒரு விதமாக இருக்கும், அதே வரம் வேறு விதமாக மற்றவங்களுக்கு செயல்படும். அதனால் யாருமே நாம் மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நம்மளுடைய காரியங்கள், நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய படிப்பு எல்லாமே கண்டிப்பாக வித்தியாசமாக தான் இருக்கும். ஒரே மாதிரி படிச்சிருந்தாலும், ஒரே மாதிரியான இடத்துல நாம் வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்மளுடைய குணாதிசயங்களில் எத்தனை வகை வகையாக இருக்கிறோம். அதனால் கர்த்தருக்கு நாம் என்ன செய்ய முடியும்? இந்த பூமியில் நாம் இருக்கிறதுக்குள்ள நம்மளுடைய காரியங்கள் நல்ல தீவிரமாக அவருக்காக நம்ம இந்திய தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்கலாம். இல்லைன்னா கர்த்தருக்காக ஏதாவது நல்ல விதமான காரியங்களை செய்யலாம். இப்படி நாம் எதுவுமே செய்யாமல் மற்றவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையில் இனிமையான தருணங்களை இழந்து விடாமல் பார்த்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.